அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் ஆனந்தரங்கர் தொடர்பான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் என்னங்கிறத பார்க்கறதுக்கு முன்பாக நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர் வியூவாக. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் படி நாட்குறிப்பு மற்றும் கடித இலக்கியங்கள் இது ரொம்ப முக்கியம். இது நாட்குறிப்பு ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா லெவன்த்து நியூ புக்கில் இருக்கும். அதே மாதிரி ஓல்டு தமிழ் புக்கில் ஆனந்தரங்கர் பற்றி இருக்கும். அதை பற்றி நம்ம ஒரு ஒரு வினாக்களாக இல்லாமல் என்னங்கிறத ஒரு தடவை பார்த்துட்டு ஒரு மூணு ஆறு நாலு கொஸ்டின்ஸ் இருக்குது, என்னங்கிறத பார்த்துடலாம். பதினெட்டாம் நூற்றாண்டில் புதுவை வரலாற்றை அறிந்து கொள்ள உதவும் நாட்குறிப்பு யாருடையதுன்னு பார்த்தீங்கன்னா ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு. டைரியம் என்பது என்ன மொழிச்சொல்? டைரியம் என்பது லத்தீன் மொழிச்சொல். நாட்குறிப்பை ஆங்கிலத்தில் எவ்வாறு அழைக்கின்றனர்? நாட்குறிப்பை ஆங்கிலத்தில் டைரி என அழைக்கின்றனர். நாட்குறிப்புகளின் முன்னோடியாக திகழ்வது எது? அதாவது நாட்குறிப்புகளுக்கு முன்னோடியாக திகழ்வது எபிமெரிடிஸ் அப்படிங்கிற கிரேக்க குறிப்பேடு தான் நாட்குறிப்புகளின் முன்னோடியாக திகழ்கிறது. எபிமெரிடிஸ் என்ற சொல்லின் பொருள் என்ன? அதாவது எபிமெரிடிஸ் என்ற சொல்லின் பொருள் ஒரு நாளுக்கான முடிவு என்பதாகும். முகலாய பேரரசில் யாருடைய காலத்தில் நாட்குறிப்பு எழுதும் பழக்கம் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா பாபர் காலத்தில். முகலாய பேரரசில் யாருடைய காலத்தில் நாட்குறிப்பு எழுதும் பழக்கம் தடை செய்யப்பட்டு இருந்தது? பாபர் காலத்தில் எழுதுறாங்க, அவுரங்கசீப் காலத்துல தடை செய்யப்படுகிறது. ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டில் இந்தியாவிற்கு கடல்வழி மார்க்கத்தை கண்டுபிடித்தவர் வாஸ்கோடகாமா. இவர் வந்து ஒரு போர்த்துகீசிய மாலுமி. வாஸ்கோடகாமா அவர்களின் நாட்குறிப்பு யாரால் பதிவு செய்யப்பட்டுள்ளது? வாஸ்கோடகாமா நாட்குறிப்பும் பார்த்தீங்கன்னா ஆல்வாரோ வெல்லோ என்பவரால் பதிவு செய்யப்பட்டுள்ளது வாஸ்கோடகாமின் நாட்குறிப்பு. எந்த ஆளுநரின் மொழிபெயர்ப்பாளராக ஆனந்தரங்கர் விளங்கினார்? இவர் துய்ப்ளே என்ற பிரெஞ்சு ஆளுநரின் மொழிபெயர்ப்பாக ஆனந்தரங்கர் விளங்கினார். யாருடைய நாட்குறிப்பு இருபத்தைந்து ஆண்டுகள் தென்னிந்திய வரலாற்றை அறிந்து கொள்ள உதவுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு. ஆனந்தரங்கரின் தந்தை பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவேங்கடம். அவருடைய அதாவது திருவேங்கடம் நைனியப்பரின் மைத்துனர் யார்? திருவேங்கடத்தோட மைத்துனர் தான் நைனியப்பர். நைனியப்பர் யாருக்கு தரகராக வேலை செய்து வந்தார்? இவர் புதுச்சேரி ஆளுநர் கியோம் ஆந்திரோ அப்படிங்கிறவருக்கு தரகராக வேலை செய்தார். ஆனந்தரங்கர் பிறந்த ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பதாம் நாள் பெரம்பலூரில் பிறந்தார். ஆனந்தரங்கர் தன் தந்தையை பதினேழாவது வயதில் இழப்பாரு. ஆனந்தரங்கர் பரங்கிப்பேட்டை நெசவு ஆலைக்கு யாருடைய உதவியால் தலைவர் ஆனார்? அலுனுவார் அப்படிங்கிற பிரெஞ்சு அதிகாரிகள் அவரோட உதவியால் தான் பரங்கிப்பேட்டை நெசவு ஆலைக்கு ஆனந்தரங்கர் தலைவராக இருந்தார். யாருடைய காலத்தில் தலைமை மொழிபெயர்ப்பாளராக ஆனந்தரங்கர் விளங்கினார்னு பார்த்தீங்கன்னா துய்ப்ளே அவரோட காலத்தில். ஆனந்தரங்கர் எழுதிய நாட்குறிப்புகள் எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளன? பனிரெண்டு தொகுதிகள். இதுவும் ஒரு இப்போ சமீபத்தில் கேட்ட ஒரு கேள்விதான். இந்தியாவின் பெப்பிசு என அழைக்கப்படுபவர் ஆனந்தரங்கர். உலக நாட்குறிப்பின் இலக்கியத்தின் தந்தை என்று அழ அழைக்கப்படுபவர் சாமுவேல் பெப்பிசு. இந்தியாவின் பெப்பிசு என அழைக்கப்படுபவர் ஆனந்தரங்கர். உலக நாட்குறிப்பின் இலக்கியத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் சாமுவேல் பெப்பிசு ஆவார். சாமுவேல் பெப்பிசு யாருடைய நிகழ்வுகளை நாட்குறிப்புகளாக எழுதியுள்ளார்? இவர் வந்து இரண்டாம் சார்லஸ் மன்னரோட நினைவுகளைத்தான் நாட்குறிப்புகளாக சாமுவேல் பெப்பிசு எழுதியுள்ளார். ஆனந்தரங்கர் எத்தனை ஆண்டுகள் நாட்குறிப்பு எழுதுகிறார்? இவர் வந்து ஆறு ஒன்பது ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தாறு முதல் பதினொன்று ஒன்று ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை நாட்குறிப்புகளை எழுதியுள்ளார். ஆங்கிலேயர் கட்டுப்பாட்டில் இருந்து சென்னையை மீட்ட பிரெஞ்சு கப்பல் தளபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா லெபூர் தானே. அது சென்னையை மீட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டாகும். எந்த ஆளுநர் நாணய அச்சடிப்பு உரிமையை பெற பெரும் பணத்தை செலவழித்ததை ஆனந்தரங்கர் குறிப்பிட்டுள்ளார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர் டூமாஸ் ஆவார். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் சென்னை கோட்டையை அழிக்க நினைத்தவர் லில்லி என்பவராவார். அந்த காலத்தில் நடந்த செய்திகளையெல்லாம் சித்திரகுப்தன் போல ஒன்றுவிடாமல் எழுதி வைத்திருக்கிறார் என்று ஆனந்தரங்கரை பற்றி சிறப்பித்து கூறியவர் வாவேசு ஆவார். ஆனந்தரங்கர் நாட்குறிப்பின் பெரும்பகுதி எதை பற்றி உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா வணிகச் செய்திகளை பற்றி உள்ளது. ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு பற்றி உவேசா என்ன கருத்து தெரிவிச்சாருன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்தாய் நெருப்பினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்டாலும் அவளது ஆபரணங்கள் தொலைவில் உள்ள நகரமான பாரிஸில் மிகவும் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன அப்படின்னு ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு பற்றி தமிழ் தாத்தா உவேசா அவர்கள் கருத்து தெரிவித்துள்ளார். புதுச்சேரியிலிருந்து மணிலாவுக்கு சென்ற கப்பல் மாலுமியின் மாலுமியின் பெயர் பார்த்தீங்கன்னா அழகப்பன் ஆவார். ஆனந்தரங்கர் குறிப்பிட்ட வராகன்கள், இதில் அந்த தங்க நாணயங்கள் வந்து வராகன் புதுச்சேரி பிறை வராகன், சென்னை பட்டணத்து நட்சத்திர வராகன், வட்ட வராகன், பரங்கிப்பேட்டை வராகன், ஆரணி வராகன் என்று பல வகையான வராகன்களை குறிப்பிட்டுள்ளார். இருந்த அதாவது ஆனந்தரங்கர் காலத்தில் இருந்த நாணயங்கள் இதெல்லாம் ஒரு பொறுத்து கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நானூற்றி எண்பது காசுங்கிறது ஒரு ரூபாய், அறுபது காசு ஒரு பணம், எட்டு பணம் ஒரு ரூபாய், இருபத்தி நாலு பணம்ங்கிறது ஒரு வராகன், ஒரு பொண்ணுங்கிறது அரை வராகன், ஒரு வராகன் மூன்று அல்லது மூணு புள்ளி இரண்டு ரூபாய். ஒரு மோகரிங்கிறது பதினாலு ரூபாய் மதிப்புள்ள தங்க நாணயம். ஒரு சக்கரம் அரை வராகனுக்கும் கூடுதல் மதிப்புள்ள தங்க நாணயம் தான் ஒரு சக்கரம் என அழைக்கப்பட்டது. ஆனந்தரங்கன் கோவை இதை இயற்றியவர் தியாகராய தேசிகர். இதுவும் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஆனந்தரங்கன் பிள்ளை தமிழ் புலவரேறு அரிமதி தென்னகனாவார். வானம் வசப்படும் இந்த நூல் வந்து பிரபஞ்சனால் எழுதப்பட்டது. ஆனந்தரங்கர் மறைந்த ஆண்டு பனிரெண்டு ஒன்று ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டன்று. இதெல்லாம் பார்த்த கேள்வியெல்லாம் பார்த்தீங்கன்னா புது புத்தகத்திலிருந்து, பழைய புத்தகம் ரிலேட்டடாக பாருங்க. ஆனந்தரங்கர் எங்கு பிறந்தார்? பெரம்பூர்ல முப்பது மூன்று ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தார். அவருடைய ஆனந்தரங்கரின் ஆசிரியர் பெயர் என்ன அப்படின்னா எம்பார் என்பதாகும். யார் வேண்டுகோளுக்கிணங்க ஆனந்தரங்கர் புதுவையில் குடியேறினார்? தன் தந்தை மற்றும் மைத்துனர் நைனியப்பன் வேண்டுகோளுக்கிணங்கத்தான் புதுவையில் குடியேறினார். எந்த ஆளுநரின் மொழிபெயர்ப்பாளர் இறந்ததால் ஆனந்தரங்கருக்கு துபாசி வேலை கிடைத்தது? துய்பிளக்ஸ் அப்படிங்கிற ஆளுநரின் மொழிபெயர்ப்பாளர் இறந்ததால் தான் ஆனந்தரங்கருக்கு அந்த துபாசி வேலை கிடைத்தது. ஆனந்தரங்கர் எத்தனை ஆண்டுகள் நாட்குறிப்பு எழுதியுள்ளார்? ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்று ஆறு முதல் அறுபத்தி ஒன்று வரை இருபத்தைந்து ஆண்டுகள் வந்து நாட்குறிப்பை எழுதியுள்ளார். ஆனந்தரங்கர் எழுதிய நாட்குறிப்புக்கு அவர் இட்ட பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தினப்படி செய்தி குறிப்பு சொஸ்த கலிதம் என்பதாகும். எந்த கப்பல் பிரெஞ்சு நாட்டிலிருந்து கிளம்பியதாக ஆனந்தரங்கர் கூறுகிறார்? லெபுர்தானே அந்த கப்பல் தான் பிரெஞ்சு நாட்டிலிருந்து கிளம்பியதாக கூறுகிறார். யாருடைய திருமணத்திற்கு ஆளுநர் வந்ததாக ஆனந்தரங்கர் கூறினார்? சுங்கு சோசல செட்டியார் மகள் திருமணத்திற்கு ஆளுநர் வந்ததாக குறிப்பிட்டுள்ளார். நாட்குறிப்பு இலக்கியத்தின் முன்னோடி அப்படிங்கிறவர் சாமுவேல் பெப்பிசஸ். இந்தியாவின் பெப்பிசு என பாராட்டப்பட்டவர் ஆனந்தரங்கர். துப்பாசி அப்படின்னா அதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மொழிபெயர்ப்பாளர். லிகிதம் அப்படின்னா அதன் பொருள் பார்த்தீங்கன்னா கடிதம் அல்லது ஆவணம். ஆனந்தரங்கருக்கு மூவாயிரம் குதிரைகள் மற்றும் மன்சு போதகர் பட்டத்தை வழங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முசர்ப் சங், கிபி ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. டைஸ்ட் என்ற லத்தீன் மொழி சொல் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாள் என்பதாகும். தைரியம் என்ற லத்தீன் மொழி சொல்லின் பொருள் நாட்குறிப்பு என்பதாகும். தாம் நே நேரில் கண்டும் கேட்டும் அறிந்துள்ள செய்திகளை சுத்தரகுப்தனை போல் ஒன்றுவிடாமல் குறித்து வைத்துள்ளார் ஆனந்தரங்கர் என்று கூறியவர் வாவேசு ஐயர். ஆனந்தரங்கருடைய நாட்குறிப்புகள் அவரது காலத்தில் யாருமே புரிந்திராத அரியதோர் இலக்கிய பணி என்று கூறியவர் கே கே பிள்ளையாவார். ஆனந்தரங்கர் குறித்த வெளிவந்த இலக்கியங்கள் ஆனந்தரங்க கோவை தியாகராச தேசிகரால் இயற்றப்பட்டது. ஆனந்தரங்கன் பிள்ளை தமிழ் அரிமதி தென்னகன். ஆனந்தரங்க விசய சம்பு சீனிவாச கவி, இது வடமொழியில் எழுதப்பட்டது. ஆனந்தரங்க ராஜந்தமு இது கஸ்தூரி ரங்க கவியால் தெலுங்கில் எழுதப்பட்டுள்ளது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆனந்தரங்க ரிலேட்டடாக நியூ புக் ஓல்டு புக்கில், ஏன்னா இதில் நூல்வெளி மாதிரி இல்லை, அவர் ரிலேட்டடாக சில இதெல்லாம் இருந்தால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு எடுத்து போட்டிருக்கோம். இதில் பாருங்கள், இந்தியாவின் பெப்பிசு என அழைக்கப்படுபவர் யாருன்னு பாருங்கள், ஆனந்தரங்கர். அதே உலக நாட்குறிப்பின் முன்னோடின்னு வந்து சாமுவேல் பெப்பிஸுங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஆனந்தரங்கர் எழுதிய நாட்குறிப்புகள் எத்தனை தொகுதிகள் கொண்டது? இப்போ தான் பார்த்தோம், அந்த ஒரு வரியில பனிரெண்டு தொகுதிகள் கொண்டது. ஆனந்தரங்கர் நாட்குறிப்பை தரவாக கொண்டு எழுதப்பட்ட நாவல் எதுன்னு பார்த்தீங்கன்னா வானம் வசப்படும். நம்ம இப்போ தான் பார்த்தோம், வானம் வசப்படும். அதில் தான் வந்து ஆனந்தரங்கர் நாட்குறிப்பை தரவாக கொண்டு எழுதப்பட்ட நாவலாகும். ஆனந்தரங்கன் பிள்ளை தமிழ் என்ற நூலை எழுதியவர் யாருன்னு பாருங்க, அரிமதி தென்னகனாவார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் ஆனந்தரங்கன் ரிலேட்டடாக சில கேள்விகள் ஒரு இன்ஃபர்மேஷனோடு பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.